சிவபெருமான் அருள் புரியக்கூடிய இடம்தான் கோயில், சிவன் கோயில். சிவபெருமான் வந்து அந்த வசிக்கக்கூடிய இடம் சுடலை தான். அப்போ எங்கே வேணாலும் அந்த இலையை போட்டு அதில் நம்ம வீட்டில் இருந்து செஞ்சு கொண்டு இருந்த பலகாரங்களை வைக்கலாம், இல்லை கடையில் வாங்கி கொண்டிருந்த பலகாரங்களை ரெண்டையும் வச்சு நம்ம கும்பிட்டுட்டு கொஞ்சம் நம்ம சாப்பிட்டுட்டு, சுடலைக்கு போனால் அதை சாப்பிடக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைக்கெல்லாம் முன்னோர் வழிபாடு பண்ணுறோம். முன்னோர் வழிபாடு பண்ணும்போது அதில் இருக்கிற படையல் எல்லாத்தையும் நீங்கள் சும்மா ஆற்றுல கரைக்காதீங்க, தேங்காய் பழம் மிச்சது எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுங்க. நீங்கள் சாப்பிடலான்னா எல்லோரும் எடுத்து கொண்டு வர்றாங்க. ஊரில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அடுத்த தடவை வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த தடவை நிறைவாக இருந்துச்சு, எங்கள் தாத்தா கனவுல வந்தார், பாட்டி கனவுல வந்து ஆசிகள் வழங்கி விட்டு சென்றார்கள் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் இது வழக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டு வந்துடலாம். அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சத்தை அங்கேயே வச்சுட்டு நம்ம அங்கேருந்து நேராக சிவன் கோயிலுக்கு வர வேண்டும். இப்போவும் இந்த வைணவர்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க பெரும்பாலும் சிவன் கோயிலுக்கு வரவே மாட்டாங்க. ஆனால் வந்தால் கூட வீட்டுக்கு போன உடனே குளிச்சிருவாங்க. ஆமாம், ஏன்னா சிவன் இருக்கிற இடம் சுடலை. இது வைணவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. சிவன் ஏன்னா பல ஆயிரக்கணக்கான மகான்களின் சமாதிகள் அந்த சிவன் கோயிலில் இருக்குது.